வணக்கம் நேயர்களே. சமீப காலங்களாக குறிப்பாக தமிழக ஊடகத்தில் பெரும்பகுதி ஊடகத்தில் நடந்து கொண்டிருக்கும் விஷயம் தற்பொழுது பல கட்டங்களாக 3 கட்டம் நடந்து இப்போ 4வது நடக்க போகுது. ஏன்னா இந்த கட்டங்களில் இதுவரை நடந்ததிலெல்லாம் பாஜக வீழ்ச்சி கண்டது போலவும் இந்தியா கூட்டணி அதிக வெற்றிகளை குவிப்பது போலவுமே பேசி விவாதித்து கொண்டு உள்ளனர். ஆனால் களம் என்பது வேறாக இருக்கிறது. சரி, ரைட்டு, அது 4ஆம் தேதி எல்லாருக்கும் தெரிய போகுது. ஆனால் இவர்கள் நினைக்கும் அளவு களம் இல்லை. அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியில் குறைவு ஏற்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அளவுக்கான வெற்றியெல்லாம் பெற வாய்ப்பே கிடையாது. இதுதான் களத்தின் யதார்த்தம். இருப்பினும் இந்த ஊடகங்கள், இந்த தமிழக ஊடகங்கள் அப்படி ஒரு பிம்பத்தை கட்டியமைத்து கொண்டே இருக்கின்றன இந்த 2-3 வாரமாக. அதே மாதிரி வட இந்திய ஊடகம் யாரும் அதை பெருசாக சொல்லலை. வட இந்தியாவில் ஒரு சிலர் சிறு ஊடகம், ஏன்னா கருத்து கணிப்பு விடக்கூடாது இல்லையா? ஆனால் களம் எப்பவுமே அப்படித்தான். களம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி, 1 மாதம் முன்னாடி என்ன ரிசல்ட்டோ அதுதான் ஃபைனலில் எண்ணி போடுறப்போ வரும். இது நான் தமிழக எலெக்ஷனுக்கும் சொல்லியிருக்கேன், இந்தியாவுக்கும் அது பொருந்தும். ஆனால் களம் நெருங்குற போது நெக் டு நெக் போட்டி, யார் ஜெயித்தாலும் 5000 அப்படிங்கிற மாதிரி களம் காமிக்கும். ஆனால் உண்மை அது இல்லை. முதல்ல 1.5 மாதம் முன்னாடி காமிக்கிறப்ப இது இலகுவான வெற்றி 2 லட்சம்னு காமிக்கும். அந்த 2 லட்சம் தான் ரிசல்ட் வரும். ஆனால் போட்டி நெருங்குறப்ப யார் ஜெயித்தாலும் 10,000ங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வரும். அந்த மாதிரி ஒரு கெடுபிடி போருங்கிற மாதிரி இந்த கெடுபிடி அரசியல் யுத்தம் போய்கொண்டிருக்கு, அவ்வளோதான். ஆனால் இந்த பேச்சுக்களை, இந்த ஒரு பிம்பங்களை நம்ம தமிழக முதல்வர் நம்புகிறார் போல. சரி, அடுத்து நம்ம ஆட்சிக்கு வந்தால், இந்த இந்தியா கூட்டணி வந்தால் வடநாட்டில் ஒற்றுமை இல்லை. ஒருத்தரை ஒருத்தரை யாரையும் கெஜ்ரிவாலை பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை, மம்தாவையும் பலர், ராகுலையும் பலர் ஏற்றுக்க. ஆக ஆதரிப்பவர் ஒரு சிலர், ஒரு நபர்னா ஆதரிப்பவர் ஒரு சிலர், எதிர்ப்பவர் பலர். இப்படித்தான் எல்லா தலைமையும் அங்கே உட்காந்துருக்காங்க அந்த கூட்டணியில். ஆனால் ஸ்டாலின் என்ன நினைக்கிறார் என்றால், தம்மை பொதுவான ஆளாக அனைவரும் அவர்கள் பஞ்சாயத்தில் முடியாமல் சரி தென்னிந்தியருக்கு வாய்ப்பு கொடு, ஏன்னா இப்போ ஒரு தடவை தேவகவுடாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி தென்னிந்தியருக்கு வாய்ப்பு கொடுப்போம் அந்த தடவை அப்படின்னு பொதுவாக ஏற்றுக்குவாங்கங்கிற ஒரு சிந்தனையும் ஆசையும் முதல்வர் ஸ்டாலின் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால தான் அவர் என்ன லாபமாக இப்போ என்ன செய்கிறாருன்னா, கெஜ்ரிவால் விடுதலையான உடனே அவருக்கு வாழ்த்து சொல்கிறாரு. விடுதலையானதுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு அப்படியே அடுத்த கட்ட பிட்ட ஆரம்பிக்கிறார். அந்த அவர் மனதில் இருக்கும் ஆசை என்ன பிம்பன்னா, அவர் ஏற்கனவே வட இந்தியாவுக்கு இந்த அடிப்படையில் தான் பிரச்சாரம் போக நினச்சார். ஆனால் இவங்க சனாதன பேச்சு அங்கே போனால் அங்கே நம்ம வெற்றியை பாதிக்கணும்னு ஒருத்தரும் கூப்பிடலை. அதனால் முதல்வரால் போக முடியல. இப்போ வேறு ஒரு சாக்கில் இவருக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்த பத்திரிகை செய்தி அப்படித்தான் சொல்லுது, வாழ்த்து சொல்லிவிட்டு டெல்லியில் எதிர்க்கட்சிகளின் மாபெரும் பேரணி ஒன்றை நடத்துவோம் அனைவரும் இணைந்துன்னு கெஜ்ரிவால்கிட்ட வேண்டுகோள் வைத்திருக்கார். நான் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா டெல்லியில் நடந்தால் அவருக்கு அந்த டெல்லி எலெக்ஷனில் உதவும் இல்லையா, உதவும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லி தானும் வந்து வட இந்தியாவில் ஒரு பிரபலம் இன்னும் ஆகிக்கொள்ள வேண்டும், இந்த சந்தர்ப்பத்தில் பாஜகவை எதிர்த்து பேசி இன்னும் பிரபலம் ஆகிக்கொள்ள வேண்டும், அடுத்து இந்தியா கூட்டணி வந்தால் நமக்கு வாய்ப்பு எளிதாகிவிடும் என்ற ஒரு மன சிந்தனை ஓட்டத்தில் அந்த கருத்தினை அவருக்கு சொல்கிறார். ஆனால் அவர் கெஜ்ரிவாலும் நொந்து போய், ஐயா சாமி நீ வந்தால் எனக்கு உள்ளதும் போயிரும் டெல்லியிலன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா வட இந்தியாவில் திமுகவிற்கு வட இந்திய அரசியல் தலைவர்கள் ஸ்டாலினை ஏற்றுக்கலாம், ஆனால் அங்கே இருக்கிற வாக்காளர்கள் பெரும்பகுதி இந்துக்கள் திமுக என்றாலே வெறுப்பாக இருக்கிறார்கள். காரணம், மன்னிப்பு கேட்க மாட்டேன், மண்டியிட மாட்டேன் என்று இளவரசர் சனாதனத்தில் உறுதியாக இருப்பதால் கொள்கையில் அவர்கள் திமுக மேலே அவ்வளவு வெறுப்பில் இருக்காங்க. ஏன்னா அது கெஜ்ரிவாலுக்கு தெரியாதா என்ன? ஆனால் அதை வெளியே சொல்ல முடியாமல், என்ன நான் எங்கே சார், நான் சொன்னால் என்னை வந்து சந்தேகமாக வேறு அந்த கூட்டணியில் தான் 7-8 பேர் இருக்கால்ல, 2 பேர் 3 பேர் என்னை சந்தேக கண்ணோட தான் பார்க்குறாங்க, நான் என்ன சொன்னாலுன்னு புலம்பிட்டு, நீங்கள் பொதுவான ஆள், நீங்கள் முயற்சி எடுங்க, எப்படி கோர்த்து விடுறாரு பாருங்க. என்ன நீங்கள் எல்லாம் அகிலேஷா இப்படி எல்லா தலைவரும் தான் 8 பேர் 10 பேரில் இருக்காங்க. அந்த 10-12 பேருக்கு நீங்கள் வந்து உங்கள் மேலே எல்லோரும் மரியாதை வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லார்கிட்டையும் பேசி ஒரு டெல்லியில் பேரணிக்கு நீங்கள் வேணால் சொல்லுங்கள், ஏற்பாடு பண்ணுங்கிற மாதிரி கெஜ்ரிவால் சைஸாக நழுவி கொண்டார். ஏனென்றால் அவர் தனக்கே ஆப்பு சொருகி கொள்ள விரும்ப மாட்டார். ஏன்னா இப்போ போட்டி வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்ததால் முன்ன 7க்கு 7 பிஜேபி என்ற நிலை இருந்தது. இன்று நிச்சயம் 4ஓ 3ஓ தொகுதிகளில் இந்த கூட்டணி வெற்றி பெறும். ஆனால் ஸ்டாலினை கொண்டு போய் கூட்டணி அங்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டால் பேரணியை நிச்சயம் திரும்ப 7க்கு 7 பிஜேபி போனாலும் ஆச்சரியப்படுவதில்லை. இதுதான் அங்குள்ள வாக்காளர்களின் திமுக எதிர்ப்பு நிலை. உண்மையில் அதுதான். அது கெஜ்ரிவாலுக்கு தெரியும்ல, அதனால் அவர் நைஸாக பந்தை தள்ளி விட்டுட்டார். ஏன்னா இனி நம்ம முதல்வர் எத்தனை விட 12 தலைவர் இருக்காங்க நவகிரக மாதிரி, அத்தனை பேர்கிட்டையும் பேசி ஏற்கனவே எலெக்ஷன் முடிஞ்ச ஆளுன்னா ஒத்துக்குவாங்க. உதாரணமாக ஆந்திராவில் சந்திரபாபு ஒத்துக்க மாட்டார், அவர் அங்கே கூட்டணியில் இருக்கார். இல்லை ஜெகன்மோகன் ஒத்துக்குவார்னா அவர் மாட்டார். நாளைக்கு பிஜேபி வந்தால் தன்னை கேஸுகள்லேருந்து தற்க, அதே இது நாளைக்கு ஒரு தொங்கு சட்டமன்றம் வந்தால் ஜெகன் வந்து பிஜேபிக்கும் ஆதரவு தரலாம், காங்கிரஸுக்கும் தரலாம், வாஸ்தவம் தான். அது அன்னைக்கு தான் முடிவு எடுப்பார். இப்பயே வம்பா போய் இந்த பேரணிக்கு போவாரா? போக மாட்டார். அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் இன்று அங்கம் வகிக்கிற கட்சிகளை மம்தாவும் வரமாட்டார். ஏன்னா அவருக்கு இனிதான் எலெக்ஷன் பெரும்பகுதி நடக்க போகுது. ஏன்னா அவரும் இந்த கூட்டத்துக்கு போனால் ஸ்டாலினை வச்சே இங்கே பிரச்சாரம் பண்ணுவாங்க. திமுக சனாதன ஒழிப்பு கட்சி இந்த கூட்டணி, நாளைக்கு அவங்க வந்து ஆட்சியாளர்களாக வந்தால் அப்போ சனாதனத்தை ஒழிக்கிறதையே முதலாக செய்வாங்கன்னு அப்படித்தானே பாஜக எதிர்பிரச்சாரத்தை கொண்டு போகும். இதை கண்டு அஞ்சுவார்கள் எல்லா தலைவர்களும் தான். கெஜ்ரிவாலும் அதுக்கு அஞ்சி தான் சைஸாக பந்தை தள்ளி விட்டார். இன்றைக்கி பத்திரிகை செய்தியில் வந்தது, அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். ஏன்னா அவர் தள்ளி விட்டதில்லை, அந்த அடிப்படை தான். இவர் அந்த 12 பேரை காண்டாக்ட் பண்ணாலும் அவங்களும் ஏதோ ஒரு சாக்கை சொல்லி பந்தை வேறு வேறு பக்கம்தான் தட்டி விடுவார்கள். ஸ்டாலினை அழைத்து டெல்லி பேரணி நடத்த நிச்சயம் வடந்திய தலைவர் யாரும் தயாராக இருக்க மாட்டார்கள். ஒரு மாநிலத்தில் தேர்தல் முழுக்க முடிந்திருந்து ஒரு மாநில கட்சி இருந்தால் அவர்கள் தைரியமாக சரி பேரணி வைக்கலாம்பாங்க. ஆனால் அவரவர் மாநிலத்தில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இத்தகைய தன்னை பாதிக்க கூடும் என்று அஞ்சக்கூடிய விஷயத்தை கொண்டு போய் ஸ்டாலினை அழைத்து அங்கு பேரணி நடத்த மாட்டார்கள். ஆக ஸ்டாலின் தனது ஆசையை செலுத்த பார்க்கிறார். ஆனால் நமது கணிப்புகள்லாம் என்னென்னா நிச்சயம் பாஜக திரும்ப. ஆனால் இவருக்கு என்ன நெருக்கடினா இப்போ ஆசை துளிர் விட்டிருக்கிறது. பதவி மட்டுமில்லை, இந்தியா கூட்டணி எப்படியாவது சிறு மெஜாரிட்டிலையாவது வந்துட்டா இங்கு ஏகப்பட்ட இடி என்ன ஐடி வழக்குகள் நிறைய உள்ளன திமுகவின் மீது. ஏன்னா அமைச்சர் முக்கிய விஐபிகள் தலைமை குடும்பத்தின் மீதும் பாயவிருக்கின்றன. அதையெல்லாம் தடுத்து தப்பித்து கொள்ளலாம் என்பதுதான் திமுகவின் பெரும் பேராசையாக இருக்கிறது. ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறுமா என்றால் ஒரு ஆய்வாளனாக நிச்சயம் வாய்ப்பில்லை. பெரிய மெஜாரிட்டியில் ஜெயிக்கிறதோ இல்லையோ, ஒரு அளவான மெஜாரிட்டியிலாவது நிச்சயம் பாஜகவே மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறது. அதுதான் உண்மை கள யதார்த்தம். ஆக திமுகவின் ஆசைகளுக்கு எந்த வழியும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. வணக்கம் நேயர்களே.